பாருங்க, இதுதாங்க ஆவாரம் பூச்செடி. நீ பொங்கலுக்கு அப்போல்லாம் வந்தோம்னு வைங்க, காப்பு கட்டுக்கு இந்த பூவெல்லாம் பொறிச்சிட்டு போவாங்க. காப்பு கட்டுறதுக்கு வைப்பாங்கல்லங்க வேப்பந்தழை, பூவில் பூ, ஆவாரம் பூவெல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு வந்தால் இப்போவும் பார்த்தா இல்லைங்க. யாரோ காலையில் தாங்க பொறிச்சிட்டு போயிருக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல. இதாங்க ஆவாரம் பூ, மொக்கு பூ, தலை இப்படி தாங்க இருக்குது. இந்த மாதிரி காய் இருக்கும் பாருங்க. அங்கே பூ இருக்குது பாருங்க. எல்லாம் பொறிச்சிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா நிறையா இருக்குங்க. வந்தோம்னா பொறிக்கிறதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ கொண்டு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இது வந்து ஒரு பைசா செலவு இல்லாமல் நம்ம ஃபே ஃபேஷியல் பண்ணோன்னு வைங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. என்னங்க, இந்த பூவை நல்லா பொறிச்சிட்டு போய் கழுவி காய போட்டு பூவை மட்டும் எடுத்து தனியாக கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. பூ தாங்க போடணும். தலையுமே இவங்க அப்பா வந்து இதெல்லாம் யார் பொறுக்கிறதுன்னு போட்டுருவாங்க. நான் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு மட்டும் பூவை தனியாக பொறித்து எடுத்து வச்சுக்குவேங்க. பூவை எடுத்து வச்சுக்கிட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ப காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அந்த பொடி ஆவாரம்பூ பொடி போட்டிங்கன்னா கொஞ்சோண்டு தயிர் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஃபேஷியல் போடுற மாதிரி கலக்கி நல்லா மூஞ்சிக்கெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் நல்லா முகத்தில் காஞ்ச உடனேயுமே நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கனாலும் போட்டுக்கிட்டே நீங்கள் வேலையை பார்க்கலாங்க வீட்டில். அப்புறம் நம்ம குளிக்க போகும்போது அதுக்குள்ளே காஞ்சிக்கும். குளிச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு இப்போ ஒரு பவுட்ருங்கோட ஓட வேண்டியது இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க முகம் பளிச்சுன்னு. இப்போ கலர் ஆகுமா இல்லையான்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் வந்து முகம் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு நல்லா இருக்குங்க. அப்புறம் பசங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி போடாமல் பூ இந்த பொடியும் தயிரும் மட்டும் ஊற்றி கலக்கி போட்டு முகத்துக்கு தேய்ச்சி பாருங்க, நல்லாயிருக்கு. என் சின்ன பையனுமே போடுவாங்க. அவனுக்கு முகத்தில் பரு நிறைய இருக்குதுங்க சின்னவனுக்கு. இதை போடுவான். அந்த ரெண்டு மூணு மாதமாவே இல்லைங்க. கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இருந்தது. அது கொஞ்சம் பரப்பரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்கு கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்கு பரப்பரன்னு அரைச்சிக்கோங்க. முகத்துக்கு போடுறது மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அரைச்சி சலித்து மறுபடி பரவாரன்னு இருக்கிறத மறுபடியும் ஒருக்கா போட்டு அரைச்சி இப்படி வச்சுக்குவேங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். நான் பழைய வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒன்று ஓட்டிருக்குறேங்க. அதெல்லாம் ரொம்ப உள்ளே இருக்குது, யாரும் போய் பார்க்கவே இல்லைங்க. அந்த வீடியோலாம் ஓடவே இல்லை, ஆரம்ப காலத்தில் ஓட்டது. இது நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் மறுபடியும் ஒருக்கா உங்களுக்கு போட்டு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்க, இவ்வளோதாங்க நான் பொறிச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் நீ எவ்வளோ பொறிச்சிருக்குறாங்கன்னு தெரியல, போய் பார்க்கலாங்க. நாங்கள் வேறு பூ பொறித்து கொண்டு வரக்கு பத்தாதுன்னு ஓட்டி எங்கள் அக்கா பொண்ணு கேட்டுச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த பையன் உங்கள் அப்பா ஒன்று கையில் வச்சுருக்குறாங்க. பத்தாயிரம் ஓட்டி இத்தனை தூக்கிட்டு வந்தேங்க. எங்கள் பெரியம்மா ஒன்றும் கேட்டாங்க, எங்கள் அக்கா. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணும் கேட்டுச்சு. சரி ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலான்னு எல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா காலையில் தான் எல்லாம் பொறிச்சு காலி பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு வேளை நேற்று வந்திருந்தோம்னா நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வேறு இடையில இடையில இந்த கருவேல முள் மரங்க காஞ்சி போச்சு. பரவாயில்ல, நம்மளே காய வச்சு தான் ஓட போகிறோம். முள் இருக்குதுங்களா, அதனால தான் எனக்கு இதில் எல்லாம் எப்படி போகிறதுங்க. நம்ம அந்த பக்கம் இருக்குது, அந்தால பார்த்தா அங்கே ஒரு முள் மரம் இருக்குது. சுற்றி சுற்றி எல்லாமே பொறிச்சிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு தாங்க பொறிக்கிறதுக்கு இல்லாத போச்சு. எங்கேங்க எவ்வளோ பொறிச்சிங்க? போகலாமா? காடே பூரா காலியாக தான் கிடக்குது. அங்கே பாருங்க, அவங்க அப்பா பொறிச்சிட்ருக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு இந்த சுகருக்கு இது கஷாயம் போட்டு குடிப்பாங்கங்க. நானும் வந்து இந்த நெஞ்ச கறிக்கு இதெல்லாங்க சாப்பிட்டு ஏதாவது ஜீரணமாகாமல் மூச்சு விட்றதுக்கு சிரமமாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ வந்து நானுமே போட்டு குடிப்பேங்க. அப்படியே மூச்சு விட்றதுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. என்னங்க சக சர்க்கரை இருக்கிறவங்க மட்டும் குடிக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம சாப்பிட்டது ஜீரணமாகலைன்னா நான் என்ன பண்ணுவேன், மூச்சு விட்றதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா இதை கொஞ்சம் பொடியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு, சர்க்கரையெல்லாம் போட மாட்டேங்க. வெறும் இந்த பொடியை போட்டு சுடுதண்ணியில் போட்டு குடிப்பேங்க. ஒரு ஒரு டம்ளர் ஊற்றுனோம்னா ஒரு அரை டம்ளர் வர்ற அளவுக்கு சுண்டை விட்டு எடுத்து வடிகட்டி குடிப்பேங்க. சூ அப்போவே கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் ஏப்பம் வரும். வந்தோடனே அப்படியே ஃப்ரீயாக நல்லா இருக்குங்க. இது பாருங்க, மழை வேறு ஊறுதுங்க. இது ஒரு ஆள் வீடியோ எடுத்தால் ஆகுங்க. நம்மளுக்கு யாருங்க வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருக்குது சொல்லுங்க. எட்டவும் மாட்டேங்குதுங்க. இதுதாங்க வளர்த்தியாக இருக்கணுங்கிறது. ஏங்க எப்படி இருக்குது. லவ் you ஈஸ்வர மாமா.
ம் வெங்காயம்.
பாருங்க ஆச்சி எவ்வளோ ஆசையாக கொடுக்குற. இந்த பருத்தி வீரனில் வருவாங்களங்க கார்த்தி, அந்த மாதிரி டவுசர் தெரியிற மாதிரி வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு அதே மாதிரி லொல்லு பேச்சு பார்த்தீங்களா. வெங்காயம் மாமாங்க ரொம்ப கொழுப்பு எடுத்து போச்சுங்க. எப்படிங்க நான் பொறுக்கிட்டு.
ஏங்க அதை கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா யாரோ ஒருத்தர் பொறிக்கலாம். பொறிங்க, இல்லைன்னா மரத்தை பிடிங்க.
எனத்தை போய் பிடிக்க.
பாருங்க, இது பவளப்பாசியாமாங்க. இதுலேருந்து தான் கொஞ்சம் உடச்சேன் நான். பாருங்க, இது பவளப்பாசி அப்படிங்கிறாங்க இவங்க அப்பா. நான் இதெல்லாம் பார்த்துருக்குறேங்க. இது வந்து விஷமாமாங்க. ஆனால் இதுனா செத்து போயிடுவாங்க, இதை எதுக்கு போய் பொறிச்சிட்ருக்குற அப்படிங்கிறாங்க. சரி, உங்களுக்கு காமிக்கலானுங்க. நானே இது இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். செடி பிச்சு போட்டிருப்பாங்க, கொடியாட்டு இருக்க மாட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்க, பாசி மாதிரி இருக்குதுங்க கெட்டியாக. வாங்க வீட்டுக்கு போய் இது ஓட்ட ஓட்டு இது பாசி மாதிரி எல்லாம் கோர்த்துருக்குறாங்க. நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் என்ன பாசியாட்டு இருக்குதுன்னு இவங்க அப்பா இது வந்து பவளப்பாசி, ஆனால் இது விஷம், இதையெல்லாம் எதுக்கு எடுக்கிற அப்படின்னாங்க. நான் சும்மா காமிக்கிறதுக்காக எடுத்தேங்க. நீங்கள் இது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணிடாதீங்க, தொட்டுறாதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, முள் எங்கே வண்டி விட்டுட்டு வந்தோன்னே தெரியலைங்களே. மழை பெய்யுதுங்க. இப்படியே வீட்டுக்கு கிளம்பலாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்கேயுமே ரோட்டு மேலேயே இருக்குமாமாங்க. இந்த அங்கே கொஞ்சம் இருக்குது.